ஒரு குழந்தையோட சுதந்திரம் வெறும் 1500 ரூபா தானா? இந்த பையனோட பேரு இக்பால் மசீஹ். ரொம்பவே தாழ்ந்த இடத்துல இருந்து வந்து இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கான். 1983 பாகிஸ்தானில் பிறந்த இக்பாலுக்கு 4 வயசாக இருக்கும்போது அவனோட அம்மா அப்பா வாங்கின கடனுக்காக அவனை ஒரு கம்பளி தொழிற்சாலையில் வெறும் 1500 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அங்கே தினமும் 14 மணி நேரம் வேலை. 6 வருஷத்துக்கு அப்புறம் அவனோட 10 வயசுல இக்பால் அங்கிருந்து தப்பிச்சு போனான். தப்பிச்சு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மற்ற குழந்தைங்களை காப்பாத்த போராட ஆரம்பிச்சான். கடைசியா அங்க இருந்த 3000 குழந்தைங்களை காப்பாத்தினான். சர்வதேச மாநாடுகள்ல பேசினான். குழந்தை தொழிலாளர்கள் பிரச்சனைய இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினான். ஆனா ஒரு சிலரால ஒரு குழந்தை ஆணவத்துக்கு எதிராக குரல் கொடுக்கத சகிச்சுக்க முடியல. 1995 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி, அப்போ அவனோட வயசு 12. இக்பால் சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது அவனை அங்கேயே சுட்டு கொன்னாங்க. இக்பால் இது போல இன்னொரு கொடுமை மற்ற குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு தன்னோட வாழ்க்கையை இந்த உலகத்துக்காக அர்ப்பணிச்சிருக்கான். இக்பாலுடைய கதை நமக்கு எல்லாம் ஒரு முன் உதாரணமா இருக்கணும். இன்னைக்கும் இந்த உலகத்துல குழந்தை தொழிலாளர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களுக்காக நாம குரல் கொடுப்போம். இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.